ஒரு தொலைதூர மந்திரக் காட்டில் சாதாரண மிருகங்கள் அல்லாத மந்திர உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த காடு எப்போதும் ஒளிரும் இலைகளும் பேசும் மரங்களும் பறக்கும் மலர்களும் நிறைந்தது. அந்த காட்டில் ஒரு மின்னல் டிராகன் இருந்தது. அது சிறியது, ஆனால் அதன் இறக்கைகள் அடிக்கும்போது மின்னல் பளிச்சிடும். அது மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் இந்த காட்டை நான் ஒருவனே காப்பாற்ற முடியும் என்று நினைத்தது. அதே காட்டில் ஒரு வானவில் யூனிகார்ன் இருந்தது. அதன் கொம்பு வானவில் நிறங்களில் ஒளிரும். அது அன்பும் பொறுமையும் நிறைந்தது. எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவது அதன் இயல்பு. அருகே ஒரு ஒளி ஃபீனிக்ஸ் பறவை வாழ்ந்தது. அது தீயிலிருந்து பிறந்து ஒளியாக மாறும் சக்தி கொண்டது. மிகவும் அறிவாளி, அமைதியானது. ஒரு நாள் மந்திரக்காட்டின் மந்திரக்கல் மெதுவாக தனது ஒளியை இழக்கத் தொடங்கியது. அந்த கல் இல்லாமல் காடு மங்கிவிடும். மின்னல் டிராகன் உடனே சொன்னது, நான் பறந்து சென்று இதை சரி செய்து விடுகிறேன் என்று. அது தனியாக புறப்பட்டது. ஆனால் காற்றுப் புயலும் இருள் மேகங்களும் அதை சூழ்ந்தன. அதன் மின்னல் சக்தி மட்டும் போதவில்லை. இதற்கிடையில் யூனிகார்ன் கவலையுடன் கூறியது, நாம் அனைவரும் சேர்ந்து சென்றால் மட்டுமே இந்த காடு காப்பாற்றப்படும் என்று. ஃபீனிக்ஸ் மெதுவாக தலையசைத்தது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சக்தி உண்டு, சேர்த்தால் அதுவே அதிசயம் என்று. அவர்கள் மூவரும் ஒன்றாக மந்திரக்கல்லை நோக்கி சென்றனர். யூனிகார்ன் தனது ஒளியால் இருளை விரட்டியது. ஃபீனிக்ஸ் தனது வெப்பத்தால் உறைந்த பாதையை உருகச் செய்தது. மின்னல் டிராகன் மின்னலை வழிகாட்டியாக பயன்படுத்தியது. மூவரின் சக்தியும் ஒன்றாக சேர்ந்தபோதே மந்திரக்கல் மீண்டும் பிரகாசிக்கத் தொடங்கியது. காடு முழுவதும் ஒளிர்ந்தது. மலர்கள் பாடின, மரங்கள் சிரித்தன. மின்னல் டிராகன் தலைகுனிந்து சொன்னது, நான் தனியாக வலிமை என்று நினைத்தேன். ஆனால் இன்று உண்மையான சக்தி ஒற்றுமை என்று கற்றேன். யூனிகார்ன் சிரித்தது, அன்பும் பொறுமையும் இல்லாமல் எந்த சக்தியும் முழுமையல்ல. ஃபீனிக்ஸ் கூறியது, ஒற்றுமை இருந்தால் மந்திரம் தேவையில்லை, நாமே மந்திரம் என்று. அன்றைய நாளிலிருந்து மந்திரக்காடு பாதுகாப்பாக இருந்தது. ஏனெனில் அங்கே ஒற்றுமை என்ற மிகப்பெரிய மந்திரம் வாழ்ந்தது. நெறி: தனித்தனி சக்திகள் ஒன்றாக சேர்ந்தால் அதிசயங்கள் நிகழும்.